Hello, good evening friends. இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் அமீரகத்தில் Job Loss Insurance அப்படின்னு ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது. அது கட்டாயமாக நாம் ஒவ்வொரு எம்ப்ளாயியும் யுஏஇயில் ஒரு முறையான சட்டப்படுத்தப்பட்ட விசாவில் வேலை செய்கிற எல்லாருமே வந்து எடுக்க வேண்டிய ஒரு இன்சூரன்ஸ் Job Loss Insurance. அது என்ன, அதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன, எப்படி செய்யணும், அது எதற்கு பயன்படுகிறது, இது போன்ற முழுமையான டீட்டெயில்ஸ் இந்த Job Loss Insurance அல்லது அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ் இதை பற்றியான விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம அமீரகத்தில் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ திடீர்னு பல காரணங்களால் கம்பெனியை வந்து நம்மளை டெர்மினேட் பண்ணிடலாம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். கம்பெனியினுடைய பிஸ்னஸ் சரியாக ரன் ஆகாமல் இருக்கலாம், கம்பெனியுடைய ஃபைனான்சியல்ஸ் கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை கம்பெனிக்கு ப்ராஜெக்ட்ஸே கிடைக்காது ஆக்சுவலாக. அதனால கம்பெனி கிட்டத்தட்ட ஓவர் ஹெட்ஸ் காஸ்ட்டை பே பண்ணி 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 ப்ராஜெக்டில் வருமானம் இருக்காது. ஓகேங்களா? இன்கமிங் இன்கம் எதுவும் இருக்காது. ஆனால் நம்ம சேலரி பே பண்ணிக்கிட்டே இருக்கணும் எம்ப்ளாயீஸ்க்கு ஆக்சுவலாக. அப்போ அந்த மாதிரி யாரும் எந்த கம்பெனியும் செய்ய மாட்டாங்க. எந்த அளவுக்கு கான்ட்ராக்ட் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நமக்கு எம்ப்ளாயிக்கு சேலரி பே பண்ண முடியும், கம்பெனிக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போது இந்த மாதிரி பல காரணங்களால் வந்து எம்ப்ளாயீஸை டெர்மினேட் பண்ணுறதுக்கு எல்லா எம்ப்ளாயர்ஸுக்கும் கம்பெனிக்கும் உரிமை இருக்குது. அதே மாதிரி எம்ப்ளாயீஸ்க்கும் ஒரு வேலை கிடைச்சதுன்னா கம்பெனி விட்டு வெளியில் போகிறதுக்கு உரிமை இருக்குது. இந்த Job Loss Insurance யாருக்கு மிக முக்கியமாக இது யாருக்கு அப்ளிகபிள்னா ரெண்டு பேருக்கு அப்ளிகபிள் இல்லை, ரெண்டு வகைப்படுத்தப்பட்டவர்களுக்கு அப்ளிகபிள் இல்லை. அது யாருன்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து ரிசைன் பண்ணுறவங்களுக்கு இந்த Job Loss Insurance அல்லது அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ், வேலை இல்லாமல் நீங்கள் இருக்கிறப்போ ஒரு மூணு மாதத்துக்கு கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து மானியம் மாதிரி ஒரு நிதி அறுபது பர்சன்ட் உங்க நீங்கள் கடைசியாக லாஸ்ட் ஆறு மாதத்தினோட பேசிக் சேலரி இருக்கு இல்லைங்களா, அதை ஆவரேஜ் பண்ண ஆறு மாதத்தில் ஒரே பேசிக் சேலரியாக கூட இருக்கலாம், இல்லை கடந்த ஆறு மாதத்தில் டெர்மினேட் பண்ணப்படுவதற்கு முன்பு கடந்த ஆறு மாதத்தில் திடீர்னு மூணு மாதம் ஒரு பேசிக் சேலரி மூவாயிரம் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் கிடச்சி ஒரு நாலாயிரம் திரகமாக இருக்கலாம் பேசிக் சேலரி. அப்போ கடந்த ஆறு மாதத்தினுடைய சராசரி ஆவரேஜ் பேசிக் சேலரி எடுத்து அதுலேருந்து அறுபது percentage of the basic salary உங்களுக்கு நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறப்போ மூணு மாதத்துக்கு கவர்மெண்ட் கொடுக்கும். அப்போ வேலை தேடிட்டு இருப்பீங்க, அதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் எம்ப்ளாயி வெல்ஃபேர், ஓகேங்களா? அதுக்காக தான் கவர்மெண்ட்டு செய்கிற உறுதுணையான இந்த திட்டம். இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. இது வந்து மேண்டேட்டரி, கண்டிப்பாக செய்யணும். இதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாங்கிட்டே உங்களுக்கு நானூறு திரகம் ஃபைன் விழுவும், ஓகேங்களா? ஆனால் இது மிக முக்கியமானது, நம்ம செய்ய வேண்டியது தான். இந்த ரெண்டு வகைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு யாருக்கு இது நாட் அப்ளிகபிள்னா, கம்பெனி உங்களை டெர்மினேட் பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு இது அப்ளிகபிள். நீங்களாக ஜாப் ரிசைன் பண்ணியிருந்தீங்கன்னா Job Loss Insurance அப்ளிகபிள் கிடையாது. நம்பர் டூ என்னன்னா, கம்பெனி டெர்மினேட் பண்ணியிருந்தா கூட கம்பெனி வந்து ஜாப் இல்லை, அவங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் இல்லை, இல்லை company cash flow problem, company திவாலா ஒரு நிலைமையில இருக்குது, இப்படியான காரணங்கள் அசோசியேட்டட் ரீசன்ஸ்னால டெர்மினேட் பண்ணியிருந்தா தான்.
டிசிப்ளினரி ஆக்ஷன் அடிப்படையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீங்கள் ஏதாவது ஒரு தவறு செய்து, ஓகேங்களா, ரொம்ப பெரிய வயலேஷன் செஞ்சு, சேஃப்டி வயலேஷன், இல்லை நீங்கள் வந்து கம்பெனியை வந்து ஃபால்ஸ் ஐடென்டிட்டி பண்ணி ஆர்டிக்கல் ஃபார்ட்டி ஃபோர், அதாவது யூஏஇ லேபரில் ஆர்டிக்கல் ஒன் டுவெண்ட்டி படி ஃபால்ஸ் ஐடென்டிட்டி, தவறான நீங்கள் உங்கள் ஆள் மாறாட்டம் பண்ணுறது, கம்பெனியுடைய பணத்தை கையாளுறது, இந்த மாதிரியான குற்றங்கள் செய்து டிஸ்மிஸ் ஆகுனீங்கன்னா, ஓகேங்களா, கம்பெனி உங்களை டிஸ்மிஸ் பண்ணுச்சு, ஒழுங்கு நடைமுறை நடவடிக்கை எடுத்து டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்து உங்களை டிஸ்மிஸ் பண்ணுச்சுன்னா you are not applicable for this job loss insurance. சரிங்களா? உங்களால் எலிஜிபிள் இல்லை. இந்த ரெண்டு வகைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடையாது. ஓகே, நம்ம க கமிங் பேக் டு நம்ம இது எப்படி பயனடையுதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் சொன்ன அறுபது பர்சன்டேஜ் வந்து பேசிக் சேலரி கொடுக்குறாங்க. ரெண்டு கேட்டகரி இருக்குங்க. இதில் எப்படின்னா பேசிக் சேலரி பதினாறாயிரம் திரகம், மாச மாச பேசிக் சேலரி பதினாறாயிரம் திரகம்க்கு குறைவாக உள்ளவங்க கேட்டகரி ஏ. அப்புறம் பேசிக் சேலரி மாத பேசிக் சேலரி பதினாறாயிரம் திரகத்துக்கு மேலே உள்ளவங்க sixteen thousand dirhams basic monthly basic salary and above, அவங்க வந்து கேட்டகரி பி. கேட்டகரி ஏல உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் மந்த்லி ப்ரீமியமாக மாதத்துக்கு அஞ்சு திரகம் ப்ளஸ் வேட், that means வருஷத்துக்கு எவ்வளோ வரும்? நூற்றி இருபது திரகம் ப்ளஸ் வேட்லாம் சேர்த்தா ஒரு மூணு திரகம், நூற்றி இருபத்தி மூணு திரகம் வருஷத்துக்கு பே பண்ணலாம். அதை நீங்கள் ரெண்டு வருஷமாக கூட பே பண்ணலாம். அறுபத்தி மூணு ப்ளஸ் அறுபத்தி மூணு நூற்றி இரு நூற்றி இருபத்தாறு அந்த மாதிரி கூட நீங்கள் பே பண்ணலாம். சரிங்களா? மாதத்துக்கு அஞ்சு திரகம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் அறுபது பர்சன்டேஜ் ஒரு பேசிக் சேலரி உங்களுக்கு நீங்கள் வேலை இல்லாதப்ப கிடைக்குங்க. அது ஆஹா எவ்வளோ பெரிய விஷயம், நான் நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அப்போ உங்களுக்கு தோணும். வேலை இல்லாமல் தேடிட்டு பண்ணிட்டு ஜாப் தேடிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ் சப்போர்ட் கிடைக்கிறப்போ கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து. ஓகே, இதை பதினாறாயிரம் திரகத்துக்கு அதிகமாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து கேட்டகரி பி. அவங்க வந்து மாதத்துக்கு பத்து திரகம் ப்ரீமியம், ஓகேங்களா, அப்புறம் வேட், அப்போது வருஷத்துக்கு நூற்றி இருபத்தி ஆறு திரகம். சரிங்களா? இப்போ கேட்டகரி ஏல உள்ளவங்க ரெண்டு வருஷத்துக்கு நூற்றி இருபத்தாறு திரகம். கேட்டகரி பியில் உள்ளவங்க அதிகமான பேசிக் சேலரி உள்ளவங்க அவங்களுக்கு ப்ரீமியம் அதிகம். ஏன்னா அவங்க வேலை இல்லைன்னா கவர்மெண்ட் அவங்களுக்கு அதிகமாக பே பண்ண போகுது, அவங்க அதிகமான சேலரி இருக்கிறதுனால. அதனால் அவங்க ப்ரீமியமும் அதிகம் ஆக்சுவலாக. நூற்றி இருபத்தாறு திரகம் வருஷத்துக்கு, ரெண்டு வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மட்டும் பண்ண இல்லைங்க, ஒன் டைம் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் பே பண்ணிடலாம். மறந்துடும், திடீர்னு ஞாபகம் இல்லாமல் போயிடும். ஏன் வம்பு ஃபைன் விழுவோம் நானூறு திரகம். இந்த நானூறு திரகம் ஃபைன் விழுது இல்லைங்களா, இது உங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் ரெக்கார்டில் போய் உட்காந்துருக்காங்க. அதனால கம்பெனிஸ் வந்து எப்போவுமே அவங்க வந்து உங்களுடைய விசாவை செக் பண்ணுறப்போ, மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் ஒர்க் பர்மிட்டை செக் பண்ணுறப்போ உங்கள் ஃபைனை கம்பெனி கிளியராக தெரியும். நீங்கள் அவங்க ஒர்க் பர்மிட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ நானூறு திரகத்தை கிளியர் பண்ணு, நீயே போய் பே பண்ணு, இல்லாட்டி நாங்கள் பே பண்ணுறோம் உங்கள் சேலரிலேருந்து கழிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எம்ப்ளாயீஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி, கம்பெனியோட ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. இது பியூராக நம்ம பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, எம்ப்ளாயீஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா அவங்க வேலை இல்லாமல் இருக்கிறப்ப அவங்களுக்கு தான் அந்த அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் பேசிக் சேலரி கிடைக்க போகுது. இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, இந்த கேட்டகரி ஏல உள்ளவங்க பதினாறாயிரம் திரகத்துக்கு கம்மியாக பேசிக் சேலரி உள்ளவங்களுக்கு வந்து அறுபது percentage of the basic salary, அவங்க அவங்களோட பேசிக் சேலரி ஐயாயிரம் திரகம், அப்போ அறுபது பர்சன்டேஜ் எவ்வளவுங்க? மூவாயிரம் திரகம் மாதம் கிடைக்கும். இதுவே அவங்களுக்கு அதிகமான பேசிக் சேலரி இருந்தால் அதுக்கு ஒரு கேப் லிமிட் வச்சுருக்காங்க. கேட்டகரி ஏவுக்கு பதினாறாயிரம் திரகத்துக்கு கம்மியாக பேசிக் சேலரி உள்ளவங்களுக்கு மாதம் பத்தாயிரம் திரகம் கேப் லிமிட். அறுபது percentage of the basic salary பத்தாயிரத்துக்கு மேலே இருந்தாலும் பத்தாயிரம் திரகத்தோட கேப் லிமிட் இது பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கேட்டகரி பியில் உள்ளவங்க பதினாறாயிரம் திரகத்துக்கு மேலே உள்ளவங்க அவங்களுடைய அறுபது percentage of the basic salary ரொம்ப அதிகமாக வந்தாலும் அந்த கேப் லிமிட் இருபதாயிரம் திரகம். ஸோ கேட்டகரி ஏக்கு கேப் லிமிட் பத்தாயிரம் திரகம், அறுபது percentage of the basic salary அல்லது பத்தாயிரம் திரகம் எது அதிகமாக வருதோ அது, சரி எது கம்மியாக வருதோ அது, ஓகேங்களா? அதே மாதிரி கேட்டகரி பிக்கு இருபதாயிரம் திரகம் அதிகபட்சமாக அல்லது sixty percentage of the basic salary எது கம்மியாக வருதோ அது, சரிங்களா? மொத்தத்தில் இருபது கேட்டகரி பியில் உள்ளவங்க இருபதாயிரம் திரகத்துக்கு மேலே வாங்க முடியாது. ஈவன் அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் பேசிக் சேலரி இருபதாயிரத்துக்கு மேலே இருந்தாலும் கூட கேட்டகரி ஏல உள்ளவங்க அறுபது percentage of the basic salary பத்தாயிரம் திரகத்துக்கு அதிகமாக இருந்தால் கூட பத்தாயிரம் திரகத்துக்கு மேலே வாங்க முடியாது மாதம், சரிங்களா? இதுதான் வெரி சிம்பிள். மூணு மாதத்துக்கு இது உங்களுக்கு கிடைக்கும் வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கிறப்போ. அப்போது இதுக்கு என்ன பண்ணணும் நம்ம? ஐஎல்ஓஇ ஐஎல்ஓஇனா என்னங்க? ஒரு Website இருக்குது, ஐஎல்ஓஇ டாட் ஏஇ. என்னோட டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நான் கிளியராக டீட்டெயில்ஸ் தரேன். Involuntary loss of employment, involuntary I loss L O of employment E. அப்படின்னு என்னங்க? இன்வாலண்டரினா என்னங்க? நம்ம விருப்பம் இல்லாமன்னு அர்த்தம். இன்வால் வாலண்டரினா விருப்பத்தோட. வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஊரில் வாங்குவாங்க, விருப்பத்தோட ஓய்வு வாங்கிட்டு நிறைய காசு end of service gratuity pension கிடைக்கும், அதை வாங்கிட்டு பெரிய அமௌண்ட் வாங்கி செட்டில் ஆவாங்க. வாலண்டரிக்கு ஆப்போசிட் இன்வாலண்டரி. இன்வாலண்டரினா என்ன? நம்ம விருப்பம் இல்லாமல் கம்பெனி நம்மளை தூக்குது, அந்த கட்டத்தில் மட்டும்தான் இது அப்ளிகபிள். நீங்கள் ரிசைன் பண்ணால் அப்ளிகபிள் கிடையாது. I L O E W W W dot I L O E dot ஏஇயில் நீங்கள் உள்ளார போனீங்கன்னா கிளியராக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் பல கேட்டகரிஸ் இருக்குது. Workers you know protection program, workers insurance program, அதில் ஒரு கிளியர் ஆப்ஷன் ஐஎல்ஓஇன்னு இருக்கும், ஓகேங்களா? அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ் அல்லது Job Loss Insurance ஐஎல்ஓஇன்னு கிளியராக போட்டிருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அது உள்ளார போனால் மூணு ஆப்ஷன் இருக்கும். என்னென்னா, நீங்கள் இண்டிவிஜுவலாக, நீங்கள் வந்து தனிப்பட்ட நபராக, எம்ப்ளாயியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற தனிப்பட்ட நபரா, அல்லது நீங்கள் ஒரு கம்பெனியா, அல்லது நீங்கள் ரெண்டுமே இல்லை, ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க, இப்போ உங்களுக்கு ஜாப் போயிடுச்சு, இப்போ உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை வாங்க வர்றீங்க, எனக்கு நான் எனக்கு ஜாப் போயிடுச்சு, எனக்கு அறுபது பர்சன்ட் பேசிக் சேலரி கொடு அப்படின்னு வாங்க வர்றீங்க. அப்போது கிளைம் த மணி, கிளைம்னு ஒரு தனியாக மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் டைம் போகிறவங்க மேலே இண்டிவிஜுவல்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி உள்ளார போனால் அது கைட் பண்ணும். உங்களோட எமிரேட்ஸ் ஐடி நம்பர், இது நம்பர் கேட்கும், உள்ளார லாகின் பண்ண சொல்லும், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து உள்ளார போய் பே கடைசியில் பேமெண்ட் கேட்வே வரும். நான் சொல்கிற மாதிரி மாதத்துக்கு அஞ்சு திரகங்கிற மாதிரி வருஷத்துக்கு அறுபத்தி மூணு திரகம் பே பண்ணணும். பதினாறாயிரம் திரகத்துக்கு கீழே உள்ளவங்க, இருபது பதினாறாயிரம் திரகத்துக்கு மேலே பேசிக் சேலரி உள்ளவங்க அந்த அமௌண்ட் நான் சொன்ன மாதிரி ஒன் டுவெண்ட்டி நூற்றி இருபத்தி ஆறு திரகம் வேட்டோட சேர்த்து அதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம பே பண்ணணும். பேமெண்ட் கேட்வே வரும், டெபிட் கார்ட்லேயோ கிரெடிட் கார்ட்லேயோ நம்ம பே பண்ணணும். பண்ண பிறகு ஒரு இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க. அதை நீங்கள் பத்திரமா வச்சுருக்கணுங்க. அது ஒரு பார்கோடோட அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பரோட எல்லா டீட்டெயில்ஸோட இருக்கும். அதை பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு இமெயிலே அனுப்பிடுவாங்க. உங்கள் இமெயில் அட்ரஸையும் கேட்க கண்டிப்பாக கேட்கும். அந்த அந்த இமெயில் அட்ரஸுக்கும் இந்த சர்டிஃபிகேட் அனுப்பப்படும். பத்திரமா ரெக்கார்ட்ஸ் நீங்கள் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. ஓகேங்களா? இது உள்ளார போய் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பண்ணி வச்சுட்டு ஒரு ரிமைண்டரையும் கண்டிப்பாக மறக்காமல் போட்டு வச்சுருங்க. கூகுள் கேலண்டரில் இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஈஸியாக போயிடுச்சு. ஏன்னா மறந்துடுவீங்க. நிறைய பேருக்கு இந்த கம்பெனிஸில் வந்து நம்ம ரிமைண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்போம், அவங்க மறந்துடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவோன்னா, சி நானூறு திரகம் ஃபைன் வந்தால் கம்பெனி பே பண்ணாது, நீங்கள் தான் பே பண்ணணும். இப்போ ரிமைண்டர் கொடுப்போம், நிறைய பேர் மறந்துடுறாங்க. ஃபைன் வர்றது வந்து சொன்ன உடனே கட்டுவாங்க ஆக்சுவலாக. அதனால் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, ஒன்ஸ் அந்த சர்டிஃபிகேட் வருதுல்ல, அது எண்டு டேட்டுக்கும் ஒரு மாதத்துக்கு முன்னால் உங்கள் கூகுள் கேலண்டரில், ஓகேங்களா, கேலண்டர்லேயே கூகுள் கேலண்டர்னு ஒரு ஆப் இருக்குது உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில், ஓகேங்களா, அதை பண்ணி அதை நீங்கள் அழகாக ஒரு ரிமைண்டர் போட்டு வைங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது அலர்ட் ஆகும். ஒரு மாதத்துக்கு முந்தையே பாப் பண்ணுற மாதிரி ரிமைண்டர் போட்டு வைங்க. இதுதாங்க Job Loss Insurance. இது ரொம்ப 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 முக்கியமான சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம், ரொம்ப ரொம்ப முக்கியமான employee welfare, employee support scheme. ஏன்னா நம்ம எல்லாருமே எனி டைம் நம்ம ஜாப் தூக்கப்படலாம். கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து என்னதான் ரொம்ப லுக்ரேட்டிவ் சேலரி, ரொம்ப அட்ராக்டிவ் சேலரியாக இருந்தாலும் வேலைக்கு வந்து எந்த விதமான செக்யூரிட்டி ஸ்டெபிலிட்டிலாம் கிடையாது. ஊரில் கவர்மெண்ட் வேலைன்னா கோந்து போட்டு ஒட்டி அப்படியே சா நம்ம சாவர வரைக்கும், ஈவன் சாவர வரைக்குமோ இல்லை ரிட்டையர் ஆகிறது வரைக்குமோ அப்படியே தான் இருக்க போகிறோம். இங்கே அப்படி கிடையாது. எனி டைம் போக சொல்லுவாங்க. என்ன காரணத்தினால் வேணாலும் இருக்கலாம். கம்பெனியோடைய பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், எமிரேட்டைசேஷன் இந்த லோக்கல்ஸ் அங்கே நிறைய கொண்டு வராங்க, அதனால இருக்கலாம். அப்போ போகிறப்போ அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு unemployment job unemploy job loss insurance இருக்கிறது நமக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்கும் ஆக்சுவலாக. அது அந்த கட்டத்தில் நம்ம கடந்து வர்றப்போ ஆஹா இது நம்ம செஞ்சது மிகப்பெரிய விஷயம்னு நமக்கு நினைக்க தோணும். இது சம்மந்தமாக நான் ஓவராலாக கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன் பை ஸ்க்ரீன் அவங்களை நேவிகேட் பண்ணி கொண்டு போகல. அது வந்து உங்களுக்கு ஐஎல்ஓஇ டாட் ஏஐயில் நீங்கள் உள்ளார போனீங்கன்னா கிளியராக எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை வந்து கொடு கொடுத்து நம்ம அதை ஃபில் பண்ணணும். அது வந்து சாதாரணமாக நம்ம வந்து ஃபில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். உதாரணத்துக்கு இந்த ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, பெரும்பாலும் பெரும்பாலும் ஒரு சில கம்பெனிஸ் வந்து இந்த லேபரர்ஸ், ஒர்க்கர்ஸ், ப்ளூ காலர்ஸ்லாம் அவங்க வந்து ரொம்ப குறைச்ச சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுக்காக கம்பெனி ஏற்றுக்கும். ஆனால் கம்பெனியோட கடமை கிடையாது அது, அவர் உங்களோட கடமை தான். கம்பெனி சம்பளம் கம்மியாக இருக்கிறதுனால கம்பெனி ஏற்றுக்கும். அப்போ ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் இந்த ஃபில் பண்ண தெரியாது. அப்போது ஹெச்ஆரில் உள்ளவங்க இல்லை தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க ஃபில் பண்ண அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட்டை வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஆக்சுவலாக உதவி செய்யலாம் தாராளமாக. சரிங்களா? இது சம்மந்தமாக ஏதாச்சும் கொரீஸ், கொஷின்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் நீங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. கொஷின்ஸ் இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கிவ் அ தம்ஸ் அப், சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச எல்லா உங்கள் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த லிங்கை கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நூருல்லா. Thank you guys. Peace.